என்ன மித்து, உப்புமா எப்படி இருக்கு? நைட் டின்னர் என்னது? சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குமா?
நல்லா
அவ்வா தான் பண்ணது இந்த உப்புமாவை. அம்மா எப்படிம்மா இருக்கு?
நீ சாப்பிட்டு பாரு.
யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு அது நல்லாதான் இருக்கும்.
சூப்பராக இருந்ததா?
ஏன்னா வெளில சொன்னா
அம்மா நக்கற நல்லா இல்லைன்ட்டு.
நல்லாவே இல்லை. தண்ணி தான் சட்னியில தொட்டு சாப்பிட்டது நல்லா இருக்கும்.
ரிவ்யூ வந்து அப்பா கிட்ட தான் கேட்கணும். என்னங்க எப்படிங்க இருக்கு உப்புமா?
பொல பொல உப்புமா.
சொல்லு.
பொல பொல.
பாட்டு செய்ய பாட்டு செய்ய உப்புமா.
மித்து தான் சொல்லும். மித்து, உப்புமா எப்படி இருக்கு? Good girl.
வயிற்றுக்கு சொல்றது.
மித்து தான் ரொம்ப ரொம்ப குட் கேர்ள். அழகா சொல்றா பாரு. இது அவ்வா செஞ்ச uppuma. Very very nice uppuma.
Very very கொல கொல உப்புமா.
Upma தான் எல்லாருக்குமே ஃபேவரட் டிஷ்ல. ஏய் 10 நிமிஷத்துல செய்யலாண்டி. மீதினா அப்படி பண்ண முடியுமா?
நீங்க எவ்வளவு நேரம் செஞ்சீங்க உப்புமாவை?
அந்த உப்புமா 10 நிமிஷம், சட்னி வந்து 10 நிமிஷம் ஈக்குவல். என்ன மித்து? ஆனால் மித்து தான் சட்னி கூட பொறுக்கி பொறுக்கி வைக்குது எல்லாத்தையும். என்னம்மா பண்ற?
உப்புமா பாரு எவ்வளவு கொல கொலன்னு.
சம்ம தண்ணி சம்ம தண்ணி கொடு.
சரி,
இனி தினம் டின்னர் உப்புமா தான். அப்பதான் வெயிட் லாஸ் ஆகும். உப்புமா சாப்பிட்டா நல்லா வெயிட் குறையலாமா? அப்படியாவது
சப்பாத்தி சாப்பிடலாம்.
சரி. அப்போ தினம் இனி தினம் நைட் சப்பாத்தி செய்ட்டா?
காலைல
காலையில பூரி செய்கிறேன், ஈக்குவல் ஆகிடும் டயட்டு.
நான் காலியா?
ஸோ நம்ம நாளைக்கு வந்து போகி. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். போகிக்கு காலையில 3 மணிக்கெல்லாம் மித்து எழுந்து குளிச்சிடணும். ஓகே சம்மு, நீ தான் 3 மணிக்கெல்லாம் எழுந்து போகி கொளுத்திட்டு டுண்டும் அடிச்சுட்டு குளிக்கணும்.
அதெல்லாம் குளிக்க முடியாது. அது வந்து
ஓகே, ஊற்றிக்கோங்க. சட்னி நான் எடுத்து வச்சுட்டேன் எனக்கு. ஊற்றிங்கம்மா. ஓகே, பட்டு உப்புமா வை அப்பா.
கிச்சன்
கிச்சடியோ உப்புமாவோ ரெண்டும் ரவையில் தான் பண்ணுறோம். Same process. கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி பண்ணால் கிச்சடி.
கொலையில
லேசா ஊத்துனா.
எப்படியும் இந்த கிச்சடி மீறி எனக்கும் பார்த்தியா, நாங்கள் செஞ்ச உப்புமா காலி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறது, எனக்கு பத்தாது. நான் மட்டும்தான் ஏதாவது சுட்டு சாப்பிட்ணும்.
போயிங்க போய்
இல்லை, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. என்ன வச்சுன்னு சாப்பிடுவல? சட்னி இருக்கா?
இப்பதான் நான் ரெண்டா
மணி வச்சுக்கோமா. ஏய், அது சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும், அப்புறம் பசிக்கிற மாதிரி இருக்கும். ஒழுங்கா சாப்பிடு. காலைல கோயிலுக்கு 6 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்ட்டாங்க. 6 மணிக்கு அங்கே இருக்கணுமா? அப்படின்னா எத்தனை மணிக்கு கிளம்பணும்? நம்ம பூஜைன்னு இருக்காங்க. அதனால ஏன் இவங்க 2 பேரும் தூங்கட்டும். நிஜம்தான், இவங்க தூங்கட்டும் மாமா. நம்ம 3 பேர் மட்டும் கிளம்பிட்டு வந்துடலாம். அதான்
நான் எப்போ போறேன்? நீங்க ரெண்டு பேரும்.
அதெல்லாம் இல்லை, நீயும் வா.
எங்க யார் பார்த்துப்பா?
ஆ,
யார் பார்த்துப்பா?
நீங்கள் தனியாக இருங்க வீட்டில் தூங்கிக்கினேன். நீங்கள் தூக்கத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
போய்க்கு கொஞ்சம் எனக்கு கூட
அப்பயும் தூங்கின்னு தான் இருப்பீங்க.
நான் ஒன்று சேர்த்துட்டா தூங்கவே மாட்டேன்.
ஸோ இன்னைக்கு நைட்டு uppuma டே. பாய். uppuma நல்லா இல்லாட்டி எப்படி நக்குது பேர். ஆமாம், இங்கே பாரு ஒன்று. Super super. Okay okay. அப்போ uppuma சக்ஸஸ். இனி தினம் uppuma. ஓகே, இனி தினம் uppuma செய்கிறேன். ஷாக் ஆகிறீங்க.